ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 14. ஸ்ரீ சுக உவாச்ச ஏவம் அஸ்திரத்தித்தம் சிஷ்யம் அநாதேசஹரம் குரு சசாப தெய்வ பிரஹிதக சத்யசந்தம் மனஸ்வினம். Word by word meaning. Sri Suka உவாச்ச சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஏவம் இவ்வாறாக, அஸ்திரத்தித்தம் ஆன்மீக குருவின் கட்டளைக்கு அதிக மரியாதை கொடுக்காத, சிஷ்யம் அத்தகைய ஒரு சீடனை, அநாதேச சக்கரம் தமது ஆன்மீக குருவின் கட்டளையை நிறைவேற்ற தயங்கிய, குரு ஆன்மீக குரு சுக்கராச்சாரியார், சசாப சபித்தார், தெய்வ பிரகித பரமபுருஷரால் தூண்டப்பட்டு, சத்தியசத்தம் தமது சத்தியத்தில் உறுதியாக இருந்த, மனஸ்வினம் மிகவும் உயரிய குணத்தை கொண்டவர். டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார். அதன் பிறகு பரமபுருஷரால் தூண்டப்பட்ட சுக்கராச்சாரியார் அவரது மேன்மைமிக்க சீடரான பலி மகாராஜாவை சபித்தார். மிகவும் பெருந்தன்மை கொண்டவரும் சத்தியத்தில் உறுதியாக இருந்தவருமான பலி மகாராஜா அவருடைய ஆன்மீக குருவின் கட்டளைகளை மதிப்பதற்கு பதிலாக அவற்றை மீற விரும்பினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பலி மகாராஜாவின் நடத்தைக்கும் அவரது ஆன்மீக குருவான சுக்கராச்சாரியாரின் நடத்தைக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், பலி மகாராஜாவுக்கு ஏற்கனவே பகவத் பிரேமை கிட்டிவிட்டது. ஆனால் சுக்கராச்சாரியார் வழக்கமான சடங்குகளுக்குரிய ஒரு புரோகிதராக மட்டுமே இருந்ததால் அவருக்கு அது கிடைக்கவில்லை. இவ்வாறாக சுக்கராச்சாரியார் பக்தி தொண்டில் முன்னேறுவதற்கு பகவானால் ஒருபோதும் தூண்டப்படவே இல்லை. பகவத்கீதையில் 10.10 பகவான் கிருஷ்ணர் கூறப்படுவது போல, தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் உபயாந்தி தே. அதாவது, எப்போதும் என்னிடம் பக்தி செய்து அன்புடன் என்னை வழிபடுபவர்களுக்கு என்னிடம் வந்தடையக்கூடிய அறிவை நானே அளிக்கிறேன் என்று பகவான் கூறுகிறார். இதுவே மேற்கண்ட ஸ்லோகத்தின் பொருள்.
உண்மையில் நம்பிக்கையுடனும் அன்புடனும் பக்தி தொண்டில் ஈடுபடும் பக்தர்களுக்கு பகவான் ஊக்கமளிக்கிறார். வைஷ்ணவர்கள் ஸ்மார்த்த பிராமணர்களிடம் ஒருபோதும் ஸ்ரத்தை கொண்டவர்கள் அல்ல. ஆகவே ஸ்மார்த்த விதிகளை ஒருபோதும் பின்பற்றாத வைஷ்ணவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி ஹரிபக்தி விலாஸ் என்னும் நூலை தொகுத்தார். பரமபுருஷர் அனைவரது இதயத்திலும் இருந்த போதிலும் ஒருவர் ஒரு வைஷ்ணவராகவோ அல்லது பக்தி தொண்டில் ஈடுபட்டவராகவோ இருக்க வேண்டும். இல்லையென்றால் பகவானிடம் திரும்பிச் செல்வதற்கு உதவும் சிறந்த அறிவுரை அவருக்கு கிடைப்பதில்லை. இத்தகைய அறிவுரைகள் பக்தர்களுக்கு மட்டுமே உரியவை. எனவே பரமபுருஷரால் ஊக்குவிக்கப்பட்டு என்று பொருள்படும் தெய்வ பிரகித என்னும் சொல் முக்கியமானது. பகவான் விஷ்ணுவிற்கு அனைத்தையும் கொடுத்து விடும்படி சுக்கிராச்சாரியார் பலி மகாராஜாவை ஊக்குவித்திருக்க வேண்டும். இது பரமபுருஷரிடமுள்ள அன்பிற்கு அடையாளமாக இருந்திருக்கும். ஆனால் அதை அவர் செய்யவில்லை. மாறாக அவரது சீடரை சபித்து அவரை தண்டிக்க விரும்பினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 20 பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் 14 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.